இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை சஞ்சலம். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுது, நகைப்பிலும் மனதுக்கு துக்கம் உண்டு, அந்த மகிழ்ச்சியின் முடிவு சஞ்சலம். அதாவது நகைப்பு புன்னகையிலும் மனதுக்கு துக்கம் உண்டென்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்டதான மகிழ்ச்சியின் முடிவு சஞ்சலமாக இருக்கும் என்று இந்த வசனம் சொல்லுது. நாங்கள் மற்றவர்கள் மத்தியில் முடிந்தளவு சஞ்சலம் இல்லாதவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த வசனம் சொல்லுது, நகைப்பிலும் மனதிற்கு துக்கம் உண்டு. உண்மையில் புன்னகை என்கிறது மற்றவர்களுக்கு சந்தோஷப்படுத்துகிறதான ஒரு காரியம். சிரிக்கும் பொழுது நாங்களும் சந்தோஷமாக இருக்கிறோம், மற்றவர்களையும் சந்தோஷமாக வைத்திருக்கிறோம். ஆனாலும் அப்படிப்பட்ட நகைப்பிலும் மனதிற்கு துக்கம் உண்டென்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சில நேரங்களில் எங்களுடைய புன்னகை கூட மற்றவர்களுக்கு சஞ்சலத்தை உண்டு பண்ணலாம், மற்றவர்களுடைய மனதை துக்கப்படுத்தலாம். அப்படி மற்றவர்களுடைய மனதை துக்கப்படுத்துமாக இருந்தால் எங்களுடைய புன்னகையும் தவறானதாக இருக்கும். ஆகையால் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் மற்றவர்களை துக்கப்படுத்தாமல் சஞ்சலப்படுத்தாமல் வாழ்கிறவர்களாக இருப்போம். Have a great day.